மூன்று மாத ஆண் குழந்தை மீது பாலியல் வன்கொடுமை நிகழ்ந்துள்ளதை உறுதிப்படுத்தியுள்ள உள்துறை அமைச்சரின் தகவலை தொடர்ந்து மலேசிய இந்திய குற்றத்தடுப்பு இயக்கம் இதனை கடுமையாக கண்டிக்கிறது என அதன் தலைவர் டத்தோ இக்னிசியஸ் கூறினார். இந்த கொடூர சம்பவம் மட்டுமல்லாமல் அந்த வன்கொடுமை பதிவு செய்யப்பட்டு இணையத்தில் விற்கப்பட்டதென தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது சாதாரண குற்றம் அல்ல, இது ஒரு இனத்தின் மனிதத்துவத்தை அவமதிக்கும் ஒரு செயல் என்றும் ஐ சி பி எஸ் எம் தலைவர் என்ற நிலையில் கீழ்கண்ட அவசர நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என தாம் வலியுறுத்துவதாக அவர் குறிப்பிட்டார். முதலாவதாக, இவ்விதமான கொடூரங்களுக்கு ஒரு விதமான தண்டனையும் மன்னிக்க கூடாது என்றும் சட்டத்தின் முழு பொறுப்பும் முழுமையாக செயல்பட வேண்டும். இரண்டாவதாக, பாலியல் குற்றங்கள் மற்றும் இணைய வழி குழந்தை நிர்வாண காணொலி எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்காக தேவையான உபகரணங்கள், நிபுணத்துவம், மனித வளங்கள் ஆகியவற்றுடன் இந்த பிரிவுகள் வலுப்படுத்த வேண்டும். மூன்றாவதாக, காவல்துறை, எம் சி எம் சி தன்னார்வ அமைப்புகள், குழந்தை உளவியல் நிபுணர்கள் மற்றும் இணைய பாதுகாப்பு வல்லுநர்கள் ஆகியோர் இணைந்து செயல்படும் குழு உருவாக்கப்பட வேண்டும். இறுதியாக, ஐ சி பி எஸ் எம் பெற்றோர்களுக்கான இணைய பாதுகாப்பு விழிப்புணர்வு மற்றும் குழந்தை பாதுகாப்பு நடவடிக்கைகள் சார்ந்த பிரச்சாரங்களை விரைவில் அமல்படுத்தும் நடவடிக்கையை முடுக்கிவிட வேண்டும் என அறிவுறுத்தினார். இனி போதும் என்ற அழைப்புடன் உள்துறை அமைச்சருடன் அனைத்து நல்லெண்ணமுள்ள மலேசியர்களுடன் நாங்கள் ஒருமனதாக நிற்கிறோம். குழந்தைகள் மீது நடத்தப்படும் வன்கொடுமைகள் மற்றும் பிறந்த சில மாதங்களில் உள்ள குழந்தைகள் மீது நாட்டின் எதிர்காலத்துக்கு எதிரான தாக்குதலாகவே கருதப்பட வேண்டும். ஒரு குற்றமும் தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது. ஒரு குழந்தையையும் பாதுகாப்பின்றி விட்டு வைக்க கூடாது. இதனை மிகுந்த வலியுடனும் உறுதியுடனும் பொறுப்புள்ள அரசாங்கத்திடம் முன்வைப்பதாக டத்தோ இக்னேசியஸ் மேலும் தெரிவித்தார். குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று என்பதை உள்ளார்ந்து உணர வேண்டும் என்பதை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டியது என்றும் இதனை பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுப்போம் என்றார். ஆபாச இணைய பக்கங்களை முற்றாக தடை செய்தால் வளரும் பயிர்கள், அதாவது நம் பிள்ளைகள் செழிப்பாக வளரும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.